ஜீவிதா.
சரி, ஓகே. நான் உங்ககிட்ட ஒரு கடிச்சோ கேட்குறேன். ஒரு பையன் தமிழ்நாட்டுல இருந்து 10th exam எழுத போறான்.
ஓகே.
அவனுக்கு வந்து பிரெஞ்சு லாங்குவேஜ் தான் தெரியும். அவன் எல்லா எக்ஸாமுமே பிரெஞ்சுல எழுதி வச்சிடறான்.
ஓகே.
ஆனா ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் பாஸ் ஆயிடுறான். எப்படி?
அது ஃப்ரெண்ட்ஸு.
இப்ப Tamil, English, maths, science, social தான் இருக்குது 10thல.
ஓகே.
இந்த அஞ்சு எக்ஸாமுமே பிரெஞ்சுல தான் எழுதுறான்.
ஓகே.
ஆனா ஒரு சப்ஜெக்ட்ல பாஸ் ஆயிடுறாரு. எப்படி?
தெரியல.
சும்மா கெஸ் பண்ணி பாருங்க.
கேட்டு சொல்லலாம் ஆன்சர் ஆகிட்டு. ஹெல்ப் பண்ணுங்க. இங்க வந்து நீ அவங்க கிட்ட சொல்லுங்க.
ஒரு பையன் தமிழ்நாட்டுல இருந்து 10th exam எழுதுறதுக்கு போறாரு. அவருக்கு பிரெஞ்சு லாங்குவேஜ் மட்டும் தான் தெரியும். ஆனா அவர் அஞ்சு எக்ஸாமே பிரெஞ்சுல தான் எழுதுறாரு. ஒரு சப்ஜெக்ட்ல மட்டும் பாஸ் ஆயிடுறாரு.
அந்த சப்ஜெக்ட்ல பிரெஞ்சு இல்ல, அப்படிதானே?
பிரெஞ்சுல தான் எழுதினாரு அந்த சப்ஜெக்ட்டுமே.
அதுல பிரெஞ்சு எதுவும் இல்லையா? அந்த சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட்ல பிரெஞ்சு சப்ஜெக்ட் இல்லையா?
ஆஹா, இல்ல, பிரெஞ்சுன்ற சப்ஜெக்ட் இல்ல. Tamil, English, maths, science, social மட்டும் தான் இருக்கு.
தெரியல.
மேக்ஸ் தான் ஆன்சர்.
மேக்ஸ். ஏன், எப்படி?
ஏன்னா மேக்ஸ் ஒரு நம்பர்ல தானே யூஸ் பண்ணி போடுவாங்க. நியூமெரிக்கல் நம்பர் தானே, வேர்டு வராதுல்ல.
ஓகே. ஓகே. 10ஆ? நான் மட்டும் தான் மாட்டிருக்கேனா? நானா?
Was Friday, tomorrow was
Yesterday was Friday.
Friday, tomorrow was.
Sunday.
இந்த கொஸ்டினை நான் நிறைய பேர் கேட்கிறேன். சாட்டர்டே நாங்க, நீங்க மட்டும் தான் சண்டேன்றீங்க.
சண்டே தானே கரெக்ட்?
சண்டே தான் ஆன்சர்.
ஓகே.
சரி, ஓகே. நான் சில நம்பர்ஸ்லாம் சொல்றேன், ஆட் பண்ணி அதுல நீங்க வந்து 600 நம்பர் மட்டும் சொல்லவே கூடாது.
ஓகே.
ஓகேவா?
ம்.
5 + 1?
7.
4 + 2?
7.
3 + 3?
7.
7 - 1?
7.
10 - 4?
7.
Out ஆயிட்டீங்க.
ஏன், எப்படி? 6 தானே நீங்க சொல்லக்கூடாது சொன்னீங்க.
இப்போ 600 வேர்டு சொல்லிட்டீங்களே. நான் என்ன சொன்னாலுமே நீங்க 600 நம்பர் சொல்லக்கூடாது. நான் என்ன சொன்னாலுமே சொல்லக்கூடாதுன்னு.
6 மட்டும் சொல்லக்கூடாது சொன்னல, அதுல 6 வந்துருச்சுல்ல. ஓகே, அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு பேஸ்கெட் நிறைய ஆப்பிள் இருக்கு, ஓகேங்களா?
ஓகே.
10 ஆப்பிள்ஸ் இருக்குது. அதுல நீங்க வந்து 10 பேருக்கு ஆப்பிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணணும்.
ஓகே.
நீங்க 10 பேர் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு ஆப்பிள் அந்த பேஸ்கெட்ல இருக்கு.
ம்.
10 ஆப்பிள் தான் இருக்கு. 10 பேருக்கு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு ஆப்பிள் இருக்கா?
இப்போ வந்து ஒரு பேஸ்கெட்ல 10 ஆப்பிள்ஸ் இருக்குது. அதை நீங்க 10 பேருக்கு கொடுக்கணும்.
அதான் அதான். ஓகே.
நீங்க கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு அந்த பேஸ்கெட்ல ஒரு ஆப்பிள் இருக்கு.
ஒருத்தவங்க சாப்பிடலையா?
இல்ல, கொடுத்துட்டாங்க எல்லாருக்கும் ஆப்பிள்.
ம். எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. இது கொஸ்டினே ராங்கா இருக்குல்லங்க.
இப்ப நான் சொல்றது புரியலையா?
ம்.
ஒரு பேஸ்கெட்ல 10 ஆப்பிள்ஸ் இருக்கு.
ஒரு பாஸ்கெட்ல 10 ஆப்பிள்ஸ். அந்த 10 ஆப்பிள்ஸ்.
10 ஆப்பிள்ஸ் தான் இருக்கு.
ஓகே.
10 ஆப்பிள்ஸா 10 பேருக்கு நீங்க கொடுக்கணும். 10 பேருக்குமே கொடுத்துட்டீங்க.
ம்.
ஆனாலும் அந்த பேஸ்கெட்ல ஒரு ஆப்பிள் இருக்கு.
அந்த பாஸ்கெட்ல இருந்து 10 ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்டோம்.
ஒருத்தவங்க பேஸ்கெட்டோட வச்சிருக்காங்க.
நீ வந்திருக்கணும் இங்க.
டெல்லி எந்த ஸ்டேட்ல இருக்கு?
டெல்லி எந்த ஸ்டேட்ல இருக்கா? டெல்லியே ஒரு ஸ்டேட் தானே.
நம்ம டெல்லி என்னன்னு சொல்லுவோம் அப்பனா?
என்னடா கேபிட்டல்?
டெல்லி எதுல இருக்கு?
இந்தியால இருக்கு.
அப்படியா? டெல்லி எந்த ஸ்டேட்ல இருக்கு?
டெல்லி எந்த ஸ்டேட்ல இருக்கா?
நீங்க எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்றீங்க, நீங்க சொல்லக்கூடாது.
ஆமா, நீ வாடி, இங்க வாடி, ப்ளீஸ் ப்ளீஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா பின்னி.
டெல்லி எந்த ஸ்டேட்ல இருக்கு?
சொல்லு, ஆன்சரா சொல்லு, ஆன்சரா சொல்லு. அதுதான் நானும் சொன்னேன் ஃபர்ஸ்டே.
டெல்லி யூனியன் டெரிட்டரிஸ்ல ஒண்ணு.
ஓகே, அது ஸ்டேட்ல வராதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஸ்டேட்ல வராது. லாஸ்ட் கொஸ்டின்.
ஏங்க, இதெல்லாம் பார்த்தா சிரிப்பாங்களேங்க. ஓகேங்க.
சரி, ஓகே, லாஸ்டா ஒரு சாங் பாடுங்க.
சாங்கா? அதுக்கெல்லாம் அவதான் கரெக்ட். இல்லைங்க, இல்ல.
இங்க வாங்க, எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணீங்களா? இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
சரி, அவங்க அதை கேக்குறாங்க. மைக் அவங்க கிட்ட கொடு. மைக் கொடு, மைக் கொடு.